நீங்கள் ஓரணியில் தமிழ்நாடு வந்து கொங்கு பெல்ட் தான் நீங்கள் பவரை பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. நீங்கள் திமுகக்கு நீங்கள் டெல்டா பெருசாக எதிர்பார்த்தாங்க, சென்னை எதிர்பார்த்தாங்க.
ம், ம்.
ஓரணியில் தமிழ்நாடு வந்து அதாவது உறுப்பினர் சேர்க்கையில் இன்னைக்கு கொங்கு பெருசாக இருக்குது.
ம்.
இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி.
ஓகே.
ஏங்க முப்பெரும் விழா கரூரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. என்ன நம்பிக்கை? கொங்கு நம்ம விடக்கூடாது, செந்தில் பாலாஜிக்கு கண்டிப்பாக அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம், ம்.
senthil balaji சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிப்போம், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. மேற்கு மண்டலத்தில் 68 தொகுதி போன முறையில் 44 தொகுதியை அதிமுக ஜெயிச்சிச்சு.
ம்.
மேற்கு மண்டலம் அப்படிதான் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க.
ம். 10 மாவட்டங்கள உள்ளடங்கிய தொகுதிகள்.
அதில் 44 தொகுதி, திமுக 24 தான்.
ம்.
பட் இந்த முறை மாற்றமே கிடையாது. 68ல் 60 நீ ஜெயிக்குங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைங்க. இப்போ முக்கிய தலைவர், ஆமாம் 100%.
ஓ! 60 ஜெயிக்குன்றீங்களா? அப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா மாஜிக்கல் மட்டும் தான் மிஞ்சி போனா ஜெயிப்பாங்கன்ற மாரி சொல்றீங்க.
நீங்கள் வானதி சீனிவாசன், ஆமாம் நீங்கள் பிஜேபியில் பாருங்களேன், பிஜேபியில் வானதி சீனிவாசனுக்கு திருப்பி மீட்டு ஜெயிப்பாங்க வாய்ப்பு இல்லை. அன்னைக்கு கமல்கிட்ட வந்து தோத்துருப்பாங்க.
ம்.
ஒரு ரொம்ப ஒரு 1000 ஓட்டுக்குள்ளே தானேங்க ஜெயிச்சாங்க, அதில் மாற்றம் கிடையாது.
ம். 1700 வோட்ஸ்.
அவ்வளோதான், நீங்கள் அவ்வளோதான். இந்த மாதிரி 2000 ஓட்டுன்னே வைங்க, 2000 ஓட்டு இந்த முறை அப்படி வாய்ப்பு இல்லை.
ம். ம், ம்.
நீ கமல் எங்கிட்ட வந்துட்டார்.
ம், ம்.
இது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால் சிஎம் சொன்னது முழுக்க முழுக்க நடக்கும்.
ம்.
மேற்கு மண்டலத்திலிருந்து தான் எடப்பாடியுடைய தோல்வி ஆரம்பிக்கும்.
ம்.